தவறான கணக்கிற்கு பணம் அனுப்பிவிட்டீர்கள் என்பதை உணர்ந்த பிறகு உங்கள் மனதில் தோன்றும் முதல் கேள்வி பணத்தை எவ்வாறு திரும்பப் பெறுவது என்பதுதான். சரி, பணத்தை திரும்பப் பெறும் செயல்முறையை தொடங்க நீங்கள் சில முக்கியமான படிகளை பின்பற்ற வேண்டும். தவறான பணப் பரிமாற்றம் ஏற்பட்டால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் வங்கிக்கு தெரிவிப்பதாகும். வாடிக்கையாளர் சேவை எண்ணை விரைவாக அழைத்து பரிவர்த்தனையின் அனைத்து விவரங்களையும் வழங்குவதன் மூலம் இதைச் செய்யலாம். அவர்கள் உங்களுக்கு ஒரு கோரிக்கை அல்லது புகார் எண்ணை வழங்குவார்கள்.
தவறான பரிமாற்றத்தின் விவரங்களுடன் வாடிக்கையாளர் பராமரிப்பு குழுவிற்கு மின்னஞ்சல் அனுப்பலாம். இது வங்கியுடனான உங்கள் தொடர்புக்கான ஆதாரம் உங்களிடம் இருப்பதை உறுதி செய்யும். உங்கள் வங்கி கிளைக்குச் சென்று மேலாளருடன் பேசி தவறான பரிமாற்றம் குறித்த எழுத்துப்பூர்வ அறிவிப்பை சமர்ப்பிப்பதன் மூலமும் நீங்கள் பின்தொடரலாம். ஆனால் நீங்கள் வங்கி பரிமாற்றத்தை மாற்றியமைக்க முடியுமா? அனைத்து படிகளையும் பின்பற்றி தவறான பரிவர்த்தனை புகாரை சமர்ப்பித்த பிறகும் ஒரு கேள்வி இன்னும் நீடிக்கிறது: தவறான வங்கி பரிமாற்றத்திலிருந்து எனது பணத்தை நான் திரும்பப் பெற முடியுமா? சரி, முன்னர் குறிப்பிட்டபடி உள்ளிடப்பட்ட கணக்கு எண் இல்லாவிட்டால் அல்லது செல்லாததாக இருந்தால் நிதி தானாகவே உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படும். இருப்பினும் விவரங்கள் சரியாக இருந்தால் பணம் அனுப்பிய பிறகு நிதியை மாற்றுவது முற்றிலும் பெறுநரை பொறுத்தது. உங்கள் நிதியை பெறுபவர் பரிவர்த்தனையை மாற்ற அனுமதி வழங்கினால் அதிக தொந்தரவு இல்லாமல் உங்கள் பணத்தை திரும்பப் பெற முடியும்.
தவறான பரிவர்த்தனை புகாரை சமர்ப்பித்த பிறகு என்ன நடக்கும்? வங்கிக்குள் பணம் அனுப்பப்பட்டால் வங்கியே தவறான பெறுநரை தொடர்பு கொண்டு பணத்தை திரும்பப் பெறக் கோரும். வேறு ஒரு வங்கிக்கு பணம் அனுப்பப்பட்டால் உங்கள் வங்கி ஒரு உதவியாளராகச் செயல்பட்டு தவறான பெறுநரின் வங்கி மற்றும் கிளையின் விவரங்களை உங்களுக்கு வழங்கும். பின்னர் நீங்கள் தனிப்பட்ட முறையில் சம்பந்தப்பட்ட வங்கிக்குச் சென்று மேலாளரிடம் பேசலாம். தவறான பரிவர்த்தனை தொடர்பான அனைத்து ஆதாரங்களையும் தகவல் தொடர்புகளையும் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். பின்னர் வங்கி மேலாளர் தவறான பெறுநரை தொடர்பு கொண்டு தவறான பணத்தை உங்களுக்கு மீண்டும் அனுப்புமாறு கோருவார். தவறான கணக்கு பணப்பரிமாற்ற சூழ்நிலைகளை எவ்வாறு தவிர்ப்பது? தவறான பணப்பரிமாற்றத்தை தவிர்ப்பது மிகவும் எளிது. பரிவர்த்தனையை தொடர்வதற்கு முன் விவரங்களை முழுமையாகச் சரிபார்த்தால் போதும். நீங்கள் சரியான நபருக்கு பணம் அனுப்புகிறீர்களா என்பதை உறுதிப்படுத்த இந்த விவரங்களை இருமுறை சரிபார்க்கவும். உங்கள் பெறுநரின் விவரங்கள் செயலியில் உள்ள விவரங்களுடன் பொருந்தியவுடன் மட்டுமே நீங்கள் பரிவர்த்தனையை தொடர வேண்டும்.
மற்றொரு புத்திசாலித்தனமான குறிப்பு என்னவென்றால், முதலில் ஒரு சிறிய சோதனைத் தொகையை அனுப்புவது. உங்கள் பெறுநர் சோதனைத் தொகையை பெற்றுள்ளாரா என்பதை நீங்கள் அவருடன் சரிபார்க்கலாம்.
அவர்கள் பெற்றிருந்தால், நீங்கள் தொடர்ந்து சென்று உங்களுக்கு தேவையான மீதமுள்ள பணத்தை அனுப்பலாம். ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தல்கள் அல்லது வழிகாட்டுதல்களின்படி, பணம் அனுப்பும் போது, குறிப்பாக பயனாளி கணக்கு எண் தகவலில் சரியான உள்ளீடுகளை வழங்க வேண்டிய பொறுப்பு பணம் அனுப்புபவர் தொடங்குபவர் மீது உள்ளது என்பதை நினைவில் கொள்வது அவசியம். மேலும், தவறான பெறுநரின் அனுமதியின்றி நிதியை திரும்பப் பெறுதல் சாத்தியமில்லை. எனவே, யாருக்கும் பணத்தை அனுப்பும் போது உரிய எச்சரிக்கையுடன் செயல்படுவது முக்கியம். சில எளிய சோதனைகளை செய்வதன் மூலம் நீங்கள் கடினமாக சம்பாதித்த பணத்தில் பெரும் பகுதியை இழப்பதை தடுக்கலாம். கூகுள் பேயில் புகார் செய்வது எப்படி? இந்தியாவில் Google Pay, ஜிபே ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஏழு என்ற கட்டணமில்லா எண் மூலம் வாடிக்கையாளர் ஆதரவை வழங்குகிறது. இந்த உதவி எண் தினமும் காலை எட்டு மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நள்ளிரவு கிடைக்கும். மேலும் இந்தி, ஆங்கிலம், tamil, தெலுங்கு மற்றும் கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளை ஆதரிக்கிறது. கூடுதல் ஆதரவு விருப்பங்கள். பயன்பாட்டு ஆதரவு. Google Pay செயலியை திறந்து உங்கள் சுயவிவர படத்தை தட்டி உதவி பெறு அல்லது உதவி கருத்து என்பதை தேர்ந்தெடுக்கவும். அங்கிருந்து நீங்கள் அரட்டையை தொடங்கலாம் அல்லது ஆதரவு குழுவிலிருந்து திரும்ப அழைப்பை கோரலாம். ஆன்லைன் உதவி மையம், அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள், சரிசெய்தல் வழிகாட்டிகள் மற்றும் தொடர்பு விருப்பங்களுக்கு Google Pay இந்தியா உதவி மையத்தை பார்வையிடவும். குறை தீர்க்கும் தீர்வு. உங்கள் பிரச்சினை திருப்திகரமாக தீர்க்கப்படவில்லை என்றால், நோடல் அதிகாரியை nodal hyphen gbay at google dot com என்ற மின்னஞ்சல் வழியாகவோ அல்லது உதவி மையத்தில் வழங்கப்பட்ட குறை தீர்க்கும் படிவத்தை நிரப்புவதன் மூலமாகவோ அதை தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த காணொளியில் PhonePe, Paytm மற்றும் N P C I வலைத்தளத்தில் புகார் செய்வது எப்படி என்பது குறித்த படிப்படியான செயல்முறையை பார்ப்போம்.